பிக் பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காலையிலே உட்காந்து நம்ம பொறாணிமா இருக்கா இல்லையா, பொறாம பிடிச்ச நம்ம பூர்ணிமா அவங்களும் வைத்தறிச்சல் பிடிச்ச நம்ம விசித்ராவும் புலம்பி தள்ளிட்டு இருக்காங்க. ஐயோ archana டைட்டில் வின்னர் ஆயிரூவா போல இருக்கே, அர்ச்சனாக்கு எல்லாம் தெரியும் விசித்ராமா சொல்லிட்டு இருக்காங்க. அர்ச்சனாக்கு எப்படி இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ரியாக்ட் பண்ணணும், எங்கே எப்படி பேசணும் அப்படின்றது தெரியும். ஏன்னா அவ ஒரு ஹோஸ்டாக இருந்திருக்கா. ஸோ அவளுக்கு வந்து இந்த ஸ்டேஜ் அப்பியரன்ஸ் எப்படி கொடுக்கணும்னு தெரியும், எந்த இடத்துல எப்படி ரியாக்ட் பண்ணணும், எங்கே சாஃப்டாக பேசணும், எல்லாமே ஹேண்டில் பண்ண அவளுக்கு தெரியும். பட் நாமெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அவங்களாம் ரொம்ப நேச்சுரலாக இருக்காங்களாம், யோசிச்செல்லாம் எதுவும் பேசுறது கிடையாது. பட் அர்ச்சனாக்கு எல்லாம் தெரியும், அதனால தான் அவ இருக்கா அப்படின்னு. அண்ட் அடுத்த பூர்ணிமா சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது அவங்க எல்லா சீசனும் பார்த்துட்டு வந்திருக்காங்க, நல்ல ஹோம்ஒர்க் பண்ணியிருக்காங்க, எல்லா சீசனையும் அனலைஸ் பண்ணி எந்த இடத்துல எப்படி ரியாக்ட் பண்ணணும், ஒருத்தர்கிட்ட சண்டை போடணுமா அந்த இடத்துல எப்படி பேசணும், சமாதானம் ஆகணும்னா எப்படி பேசணும் அப்படின்னு எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி தான் வந்திருக்காங்க அப்படின்னு. பட் அது அவங்களுக்கே தெரியுது, அவங்களுக்கு ஆடியன்ஸ் நிறைய இருக்காங்க, அவங்கள நம்ம தப்பாக சொன்னாலும் இது வெளியே எங்கே நமக்கு தப்பாக கன்வே ஆயிருமோ அப்படின்றதுக்காக இல்லை. பட் அப்படி தான் இருக்கணும், நம்ம வந்துட்டு எல்லா ஹோம்ஒர்க்கும் பண்ணிட்டு தான் வரணும். நம்ம ஒரு வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு தானே வரணும், அது தப்பு கிடையாது அப்படின்ற ஒரு பிட்டும் போட்டுட்டாங்க. ஸோ பார்க்குறவங்க வந்து நம்ம தப்பாகவும் நினைக்கக்கூடாது, இது புகழ்ற மாதிரி இருக்கணும். அந்த வஞ்ச புகழ்ச்சி சொல்லுவாங்க இல்லையா, அர்ச்சனா புகழ்ற மாதிரி அவங்க ஹோம்ஒர்க்லாம் பண்ணிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்டெரக்டாக ஒரு சில விஷயங்கள் கன்வே பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது அவங்க நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அவங்களுக்கு வந்து பூர்ணிமாவுக்கு ஃபேன்ஸ் இருக்காங்களாம், பூர்ணிமாவும் பிடிச்சவங்க இருப்பாங்க. ஆனால் எனக்கு ஓட்டு போடணும் இல்லையா, ஸோ ஓட் பண்ணுற மாதிரி நமக்கு ஆட்கள் கிடையாது. பட் அவங்களுக்கு எப்படியோ சப்போர்ட் இருக்குது, அதையும் அவங்க நல்லா யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றாங்க. அதாவது இவங்களை என்னமோ கோடி கோடி கணக்கான மக்களுக்கு பிடிச்சிருக்கான், ஓட் பண்ணாமல் விடுறதுனால தான் அவங்க இப்படி இருக்காங்க. ஏமா ஒன்னெல்லாம் இவ்வளோ நாள் கூட்டிட்டு வந்ததே சேனல் தான். இதில் வேற பூர்ணிமாக்கு திமிர் பேச்சு, அவங்க வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஓட் பண்ணுற மாதிரி ஆள் இருக்காங்க அப்படின்னு. காலையிலே உட்காந்து புலம்புறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களுக்கு இருக்க சப்போர்ட் தான். அதாவது அவங்க பேரை கேட்டாலே கிளாப்ஸ் வரதாகட்டும், இல்லைன்னா இந்த டோமக்ஸ் கேம், வீம் கேம் அப்படின்ற மாதிரிலாம் கேம் விளையாடுறாங்க. ஏன்னா அங்கேயும் அர்ச்சனோட டீம் மட்டும் தான் எப்போதுமே வின் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டாமக்ஸ் கேம்லலாம் ஃபர்ஸ்ட் அர்ச்சனா ரவீனா ஒரே டீம்ல இருந்தாங்க இல்லையா, அப்போ வந்து ஓட் வந்து ரவீனாக்காக தான் வந்துச்சு அப்படின்னு பூர்ணிமா நினைச்சாங்களாம். பட் அர்ச்சனா வேற டீம், மாயா கூட ஒரு டீம் சேர்ந்ததுக்கு அப்புறம் அங்கேயும் வந்து அர்ச்சனாக்கு ஓட்டு வருது. ஸோ அப்போ மாயாக்காகவோ இல்லை ரவீனாக்காகவோ இங்கே ஓட் வரல, அர்ச்சனாக்காக தான் ஓட் வருது. ஸோ வெளியே அவங்களுக்குன்னு ஒரு ஓட் பேங்க் இருக்கு, அதுதான் முக்கியம், நம்மளுக்கு பிடிக்கிறது மட்டும் முக்கியம் கிடையாது, ஓட் பண்ணுங்க மக்களே அப்படின்னு கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயும் விசித்திரமா சொன்னாங்க, வெளியே பூர்ணிமாக்கு ஆர்மி இருக்குமா, அது எதனால இருக்கும் அப்படின்னா என்ன ஸ்ட்ரக்சர், என்ன ஒரு பொண்ணு, என்ன ஒரு ஹேர், என்ன ஒரு டஸ்கி கேர்ள் அவங்களுக்கு அப்படின்னு பார்த்து பூர்ணிமா ஆர்மி இருக்குமா. ஸோ விசித்ராவை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு பிடிக்கணும் அப்படின்னா அவங்க அழகை பார்த்து, ஸ்ட்ரக்சரை பார்த்து, அவங்க முடியை பார்த்து நமக்கு பிடிக்குமா. ஸோ உனக்கு இதனால ஆர்மியெல்லாம் இருக்கும், மாயா ஆர்மி இருக்கும், பூர்ணிமா ஆர்மி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த நேரம் யாராவது விசித்ரா மம்மி உங்களுக்கு ஒரு ஆர்மி இருக்கும் சொல்லணும்னு எதிர்பார்த்தாங்க. பட் எந்த பக்கி பைபிளையும் சொல்லலை. பூர்ணிமா இன்னொரு விஷயத்தையும் சொன்னாங்க, சென், மாயா, அர்ச்சனா இவங்க எல்லாருமே வந்துட்டு நிறைய செலவு பண்ணியிருக்காங்களாம். அதாவது பூர்ணிமாலாம் வந்து பிக் பாஸ் வர்றதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி தான் பூர்ணிமா சென்னைக்கே வந்தாங்களாம். பட் இவங்கெல்லாம் ஒரு லட்ச ரூபாய் இவங்க ட்ரெஸ்ஸிங்க்கு, இவங்க சப்பல், இது அதுன்னு எல்லாத்துக்கும் செலவு பண்ணாங்களாம். அண்ட் யாரோ சொன்னாங்க, நிக்சன் ரொம்ப ஏழ்மையான ஃபேமிலி, இருக்கிறத வச்சு வாழ தெரியிற புத்திசாலி அப்படின்லாம் சொன்னாங்க. மேக்ஸிமம் அப்படி பார்த்தாலும் எப்போ பாரு லுங்கி போட்டு தான் சுத்திட்டு இருந்தான். பட் அவன் சொல்லிட்டு இருந்தான், நான் பூர்ணிமாட்ட ஒரு வேளை கெத்து கட்டுறதுக்கு சொல்லியிருப்பான் போல இருக்கு, ஒரு லட்ச ரூபாய் நான் ட்ரெஸ்ஸிங்காக செலவு பண்ணேன் அப்படின்னா மாயம் அதை சொன்னாங்களாம். ஸோ எல்லாருமே வந்து ரொம்ப ப்ரிப்பரேஷனோட தான் இங்கே வந்திருக்காங்க.
ஆனால் நம்மளோட பூர்ணிமா ஒரு ஃபவுண்டேஷன் மட்டும் அஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கினாங்களாம். அப்புறம் ட்ரெஸ்ஸு செப்பல்னு சேர்த்து மொத்தமாகவே இருபதாயிரம் தான். நான் பெருசாக செலவெல்லாம் பண்ணலை, நான் பெருசாக பிராண்ட் பண்ணுற ஆள்லாம் கிடையாது, நான் ரொம்ப நார்மல் கோல், உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு பொண்ணு மாதிரி தான் நான் அப்படின்ற மாதிரி ஒரு சீன் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டு விஷயங்கள் இந்த இடத்துல மக்கள்கிட்ட பதிவு பண்ணுறாங்க. ஒன்று, அர்ச்சனாக்கு நடிக்க தெரியுது, எந்த இடத்துல எதை பேசணும், எதை பேசக்கூடாது பண்ணணும், எப்படி சண்டை போடணும், அதை எப்படி சமாதானம் ஆக்கணும் அப்படின்ற எல்லா விஷயமும் அவளுக்கு தெரியும். ஏன்னா பிக் பாஸை நல்லா பார்த்துட்டு வந்து ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இங்கே நடிச்சிட்டு இருக்கா அப்படின்ற ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அண்ட் இன்னொன்று விஷயம், பூர்ணிமா ரொம்ப ஸ்வீட்டான பொண்ணு, அவங்களுக்கு பெருசாக பிராண்ட் பண்ணிக்கலாம் தெரியாது, ரொம்ப கஷ்டப்படுற பொண்ணு, செலவெல்லாம் பண்ணாமல் மற்றவங்கள மாதிரி ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்லாம் ட்ரெஸ்ஸிங்காகலாம் செலவு பண்ணாமல் ரொம்ப கேஷுவலாக அந்த பொண்ணு வந்திருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கணுமா. அண்ட் இன்னொரு மெயின் விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு என்ன பிடிக்கும், பூர்ணிமாவும் வெளியே இருக்கவங்களுக்கு பிடிக்குது, ஆனால் ஆன்லைனில் ஓட் பண்ணுற மாதிரி ஆட்கள் வேணும், ஸோ எனக்காக ஓட் பண்ணுங்கடா அப்படின்ற ஒரு ஓட்டு பிச்சையும் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ கதறுங்கடா கதறுங்கடா, உங்களுக்குலாம் தெரிஞ்சு போச்சு அர்ச்சனா தான் வின்னர் அப்படின்னு. அதுக்கு முன்னாடி மென்டலி நீங்களே ப்ரிப்பேர் ஆகிக்கணும் அப்படின்றதுக்காக அவளுக்கு நடிக்க தெரியுது, அவளுக்கு ஓட் பண்ணுறாங்க அப்படின்னு ஏதோ ரீசன் சொல்லிட்டு அவங்க ஓட்டுக்காக பிச்சை எடுத்துட்டு இருக்காங்கன்றது புரியுது. ஸோ அர்ச்சனாவோட வெற்றி வெளியே இருக்க மக்களுக்கு மட்டும் இல்லை, உள்ள இருக்க கண்டஸ்டன்ஸ்க்கும் புரிஞ்சிருச்சு. பட் அதை டைஜஸ்ட் பண்ண முடியாம தான் கதறிட்டு இருக்காங்க. பட் அதை பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அண்ட் இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.